இனிய காலை வணக்கம்.
இனிய காலை வணக்கம். மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா.
மகதிஸ்ரீயின் தினம்ஒருயோகா. இன்று பத்ம பத்மாசனத்தில் யோகா முத்ரா எப்படி செய்யறதுன்னு காட்ட போகிறாங்க. உங்களுக்காக செய்து காட்ட போகிறாங்க. சரிங்களா?
பத்மாசனம் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சிறிய உடல் பயிற்சி. கால்களை
சூப்பர், அருமையாக பண்ணுறீங்க. அழகாக அழகாக பண்ணுறீங்க.
தட்ட வேண்டும்.
இந்த வர்ணையும் நல்லா பண்ணுறீங்க, இயல்பாக பண்ணுறீங்க.
கால்களை தாளாட்டும்படி ஆட்ட வேண்டும்.
குழந்தைய தாளாட்டுறீங்களே, அருமையாக இருக்கே, நல்லா இருக்கே, இயல்பாக இருக்கே. ஆஹா ஆஹா, அருமை அருமை.
கால்களை 3 வாட்டி அசைக்க வேண்டும்.
சிறப்பு. நல்லா கட்டவரெல்லாம் கீழே படியுது, சுண்டு விரல் கீழே படிஞ்சிருக்கு. அருமையாக இருக்குது உங்களுடைய இது.
வலது காலை முதலில் போட்டுக்கொள்ள வேண்டும். இடது காலை இரண்டாவதாக போட்டுக்கொள்ள வேண்டும். இடது கையால் இடது காலை பிடிக்க வேண்டும். வலது கையால் வலது காலை பிடிக்க வேண்டும்.
வாவ் வாவ், சூப்பர் சூப்பர், அருமை அருமை. முன்பக்க வளைவு யோக முத்ரா.
முன்
ஒன்று எண்ணிக்கை நீங்களே வர்ணனை சொல்லலாம். நான்
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. ஓய்வு. ஆசனத்தை மெதுவாக கலைத்துவிட்டு சாதாரண நிலையில் அமர்ந்து கொண்டு சிறு மூச்சு பயிற்சி.
நன்றி. இன்று பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தின் நன்மைகள்: இரத்த விருத்தியை ஏற்படுகிறது, இரத்தத்தை சுத்தப்படுத்துகிறது, உடலுக்கு வலிமை அழகு தருகிறது, இருமல் கபம் சளி நீக்குகிறது. தினமும் காலையில் ஒரு 2 பழம், இரவு ஒரு 4 பழம் சாப்பிடுங்கள். உடல் நன்றாக வலிமை பெறுகிறது, இரத்த விருத்தியை ஏற்படுத்துகிறது, இரத்தத்தை நன்றாக சுத்தப்படுத்துகிறது, உடலுக்கு வலிமை தருகிறது, அழகு தருகிறது, இருமல் கபம் சளி நீக்குகிறது. இன்னைக்கு உள்ள காலகட்டத்திற்கு அவசியம் உள்ளது. சாப்பிடுங்கள், பயன்பெறுங்கள். உங்களுக்கு தினமும் உங்களுக்கு நாங்கள் சொல்கிற ஆசனங்கள் வந்து போர் அடிச்சிடக்கூடாதுன்னு இடையில இடையில உங்களுக்கு நிறைய விஷயங்களை சொல்கிறோம். அதனால் இறுதி வரை பாருங்கள். நாங்கள் சொல்கிற பலன்கள் எல்லாம் நீங்கள் முழுசாக கவனிக்கணும்னா எங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். ஸ்கிப் அது பாதியிலே பார்த்துட்டு அப்படி நிறுத்தாதீங்க, முழுமையாக பாருங்கள். உங்களுக்காக இந்த ஆசனங்கள் இதெல்லாம் செய்து போடுறோம். அதனால் முழுமையாக பாருங்கள். முழுமையாக பார்த்து நீங்கள் மட்டும் பலன் பெறாமல் மற்றவங்களும் சொல்லுங்கள். மஹதி ஸ்ரீ யோகாவை வெளிக்கொணருங்க. எல்லா யோகாவும் அத்தனை டிவியில் போகிற யோகாவும் பாருங்கள். மற்றவங்களை கவர்ச்சியாக பண்ணி போடுறாங்க, வீடியோவை போட்டு அதை வந்து விளம்பரப்படுத்துகிறாங்க. நாங்கள் அப்படி இல்லை. எங்களோட மனதார இந்த வீடியோ உங்களுக்கு உலகம் ஃபுல்லாக தெரியப்படுத்தணும் எங்களோட ஆசை, தெளிவாக கற்றுக் கொடுக்கணும் எங்களோட ஆசை. அதனால தான் இந்த அத்தனை வீடியோவும் பார்த்தீங்கன்னா இந்த மஹதி ஸ்ரீ தினமுறை யோகாவில் பல நண்பர்கள் இதில் வீடியோவுக்கு வெளில வந்திருப்பாங்க. யோகாசன ஆசிரியர்கள் அன்பழகன் சாரை கூட எங்களுக்காக வீடியோவை இதில் வெளியிடுறாங்க. என்ன காரணம்னா இந்த வீடியோ வந்து உலகம் ஃபுல்லாக தெரியப்படுத்தணும் தான் எங்களோட கொள்கை, அதுதான் எங்களோட முயற்சி. ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கம் சார்பாகவும் இந்த விஷயங்களை கொண்டு வெளிக்கொணரணும், அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கிட்ட விஷயங்களை வெளிக்கொணரணும் அப்படிங்கிறது எங்களோட ஆசை. அதனால தான் இவ்வளோ தூரம் அதை போராடி உங்களுக்காக வெளியில் விட்றோம். அதாவது ஆசனங்களை சிறப்பாக கொண்டு வரணும் அப்படிங்கிறதாக தான் ஒவ்வொருத்தவங்களையும் மாற்றி நல்லா செய்யக்கூடியவங்களை கொண்டாந்து இங்கே உட்கார வச்சு ஒவ்வொரு வீடியோவும் சொல்கிறோம். தினம் தினமும் வீடியோவை வந்து வெளியிடுறோம், ஒவ்வொரு ஆளை வச்சு வெளியிடுறோம். தினமும் எல்லாரையும் ஒரு நாள் வச்சு உங்களுக்கு வெளியிடுறோம், கவலைப்படாதீங்க. தினமும் உங்களை வெளியிடுறதாம எல்லாரையும் வச்சு ஒரு வீடியோவை பலவிதமான வீடியோவாக ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு வீடியோவை சிறப்பாக செஞ்சு காட்டுற மாதிரி உங்களுக்காக ஒரே நேரத்தில் செஞ்சு காட்டுவாங்க. அந்த மாதிரிலாம் உங்களுக்கு வெளியிடுறதுக்கு ரெடியாக இருக்கும். வித்தியாசப்படுத்தணும் நிறைய இருக்குது. நாங்கள் வித்தியாசப்படுத்துறதுக்காக வித்தியாசமாக நிறைய விஷயங்களை உங்களுக்கு சொல்லி காட்டணும். நீங்களே பார்த்தீங்கன்னா வித்தியாசம் நிறைய தெரியும். மற்றவங்க போடாத யோகாவை நிறைய விஷயங்களை எங்கள் வெளியே கொண்டு வந்துருக்கோம். யாருமே செய்யக்கூடிய முடியாத யோகாவும் உங்களுக்கு வெளியிட்டிருக்கோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ஒன்று தெரிஞ்சுங்க, உட்காந்து செய்கிற ஆசனங்கள் மட்டும்தான் செய்கிறோம். உட்கார செஞ்சு குப்புறப்படுத்தி செய்கிறதா, நின்று செய்யக்கூடிய ஆசனங்கள் ஒரு ஆசனங்களோட நாங்கள் வெளியிடலை. ஏதாவது எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எத்தனை நாள் 365 நாள் எங்கள் வீடியோ வெளியிடணும்னு எங்களோட குருஜி அவர்கள், கோதண்டராமன் குருஜி அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது அப்புறம் அன்பு ஐயா ஆயிரக்கணக்கான ஆசனங்கள் இருக்குங்க, சாதாரணமாக நீங்கள் வெளியிடலாம், 365 நாள் நீங்கள் வெளியிடலாம்னு சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக உங்களுக்காக வெளியிடுறத முயற்சி பண்ணுறோம், கண்டிப்பாக வெளியிடுவோம். மற்றவங்களும் பாருங்கள், பயன்பெறுங்க. மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக மகதி அவர்கள் செய்து காட்டுவார்கள். மாற்று பக்கமாக பக்கங்களை திருப்பி மாற்று பக்கங்களாக திருப்பி காட்டுவாங்க, திருப்பி செய்து காட்டுவாங்க. இந்த பக்கமாக மாற்று பக்கம்
கால்களை
எளிய உடற்பயிற்சி செய்து மாற்றிப்பாங்க.
கீழே படிய வைக்குமாறு அழுத்த வேண்டும்.
கால்களை தாலாட்டும்படி அசைக்க வேண்டும்.
அருமையாக வர்ணனை பண்ணுறீங்களே, நல்ல வர்ணனையாளராக இருக்கீங்க, நல்லா அருமையாக வர்ணனை பண்ணுறீங்களே, பண்ணுங்கள். வர்ணனையை தொடங்க. அடுத்த கால் எந்த இடது கால்
கால்களை 3 வாட்டி அசைக்க வேண்டும்.
முன் பக்கமாக வெளிப்பக்கம் உள்பக்கம் வெளிப்பக்கமாக விரிக்கிறாங்க. உள்பக்கம் விரிக்கும் போது காலை கட்டை விரல் படுகிற மாதிரியும், வெளிப்பக்கம் விரிக்கும் போது சுண்டு விரல் வெளியே படுற மாதிரியும் போய் விரிக்கிறாங்க. கவனிங்க, சொல்லுங்கள்.
முதலில் வலது காலை எடுத்து போட்டுக்கொள்ள வேண்டும்.
இந்த பக்கம் மாற்றி செஞ்சீங்கன்னா மற்றவங்களுக்கு இதெல்லாம் தெரியும். கொஞ்சம் மாற்றி செஞ்சு காட்டுங்க.
அடுத்து இடது காலை இரண்டாவதாக போட்டுக்கொள்ள வேண்டும். போட்டுக்கொண்டு இடது கையால் இடது காலை பிடிக்க வேண்டும்.
வெரி குட், வா,
வலது கையால் வலது காலை பிடிக்க வேண்டும்.
சூப்பர், அருமை அருமை அருமை.
பிடித்து முன்பக்க வளைவாக தாடை கீழே படுமாறு வைத்துக் கொள்ள வேண்டும்.
எண்ணிக்கை சொல்லுங்கள், நீங்களே சொல்லலாம்.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20.
1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 17 18 19 20. சிறிது கால்களை ஆசனங்களை கலைத்துக்கொண்டு கண்களை மூடி 5 வினாடிகள் எண்ணிக்கை மூச்சு சுவாசத்தை நன்றாக கவனிக்கவும். பத்மாசனத்தில் மூச்சு பயிற்சி மேற்கொள்கிறார்கள். நன்றி. இந்த ஆசனத்தை பார்த்தீங்கன்னா பத்த பத்மாசனம் செய்கிறோம் இல்லைங்களா? பத்ம இல்லை பத்த பத்மாசனம்னு சொல்லுவோம், சரிங்களா? ரெண்டு முறையில், அதாவது ஒவ்வொருத்தவங்களும் ஒரு பேரை மாற்றி மாற்றி பண்ணுறதுனால நிறைய குழப்பங்க இருக்குது. அதனால் எல்லாத்தையும் சொல்லியிருக்கோம். பத்ம பத்ம பத்மாசனம் சொல்லியிருக்கோம், இல்லை பத்த பத்மாசனம். இது வந்து பத்த பத்மாசனங்கிறது தான் சரியாக இருக்கும் எல்லோரும் சொல்கிறாங்க. அதனால் பத்த பத்மாசனத்தில் யோக முத்ரா வச்சிங்க. பத்த பத்மாசனத்தில் யோக முத்ரா, சரிதானுங்களா? இதனால தான் அத்தனை பேரையும் அதில் சொல்லிட்டோம். யார் யாருக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதைப்படி எடுத்துங்க. பத்த பத்மாசனத்தில் யோக முத்ரா பண்ணியிருக்கோம். இப்போ வந்து யோக முத்ரா பண்ணியிருக்கோம். இந்த பலன்கள் இப்போ இப்படி பண்ணும்போது தொப்பை குறைஞ்சிரும், மலச்சிக்கல் சரி செஞ்சிடும், ஹெரனியா இதுவாகிடும், ஹெரனியா சரியாகும், முதுகு கூணு விழுகாது, தைராய்டு பிரச்சனையே வராது, சர்க்கரை நோயை நீக்கக்கூடிய ஆசனங்கள் இதெல்லாம். இதெல்லாம் சர்க்கரை நோய் நல்லா குனிஞ்சு நல்லா இது பண்ணும்போது சர்க்கரை நோயை தீர்க்கக்கூடிய ஆசனங்கள். நல்லா கவனிச்சு இது பண்ணிங்கன்னா சர்க்கரை நோய் நீக்கணும். தாடை வந்து திருப்பப்படுறது தைராய்டு கிளாண்டுங்கிறது இங்கே இருக்குது. அதனால் இந்த தைராய்டு தலையை நல்லா திருப்பி கீழே வைக்கிறனால இந்த கழுத்தில் உள்ள நரம்பு அனைத்து நரம்புகளும் எல்லாமே செயல்படுறதுனால இந்த தைராய்டை சீக்கிரமாக குணப்படுத்தக்கூடிய விஷயங்களை பண்ணுது. அதனால் இந்த ஆசனங்களை தினமும் செய்யுங்க. எப்பவும் பத்மாசனத்தில் செய்யும்போது நாங்கள் சொல்லிக்கிட்டே இருக்க விஷயந்தான், ஆயில் நன்றாக கூடுது. இரண்டு கைகளையும் பார்த்தீங்கன்னா வளைச்சிருக்காங்க, அப்படியே திருப்பி அப்படியே திருப்பி திருப்பி சொல்லுவாங்க இல்லையா, திருப்பி செஞ்சுருக்காங்க. அப்படியே அழகாக திருப்பி உங்களுக்காக மகதி அழகாக செஞ்சு காட்டியிருக்காங்க, அருமையாக அற்புதமாக செஞ்சு காட்டுறாங்க. அது இல்லாமல் அவங்க வர்ணனையோடு சொன்னாங்க. அவங்க சொல்லும்போது வர்ணனையில் அவங்களே தொடுத்துருக்காங்க. அவங்கள பேச்சாற்றல் நிறைய கொடுத்தாங்கன்னா குழந்தைகள் வீடியோன்னு எடுத்துக்கிறாங்க. அவங்க குழந்தைகள் இல்லை, நல்ல பெரிய பிள்ளைகளாக தான் வச்சுருக்கோம். ஆனால் இவர் குழந்தைகள் இல்லை, குழந்தை குரலாக இருக்குது. அதனால் குழந்தைகள் நல்ல பெரிய பிள்ளைகள் தான் அவங்களாம் நல்லா. அதனால் பெரியவர்கள் இவர்களை பார்த்து நல்லா செய்து கற்றுக்குங்க. இந்த ஆசனங்கள்லாம் செய்யும்போது என்னென்னலாம் தைராய்டு பிரச்சனை, தொப்பையை நல்லா குறைச்சிருது, ஹெரனியா மற்ற விஷயங்கள்லாம் அவங்க காலை வச்சு அமுக்கிறனால அந்த ஹெரனியெல்லாம் வரவே வராது. அதனால் ஹெரனியா அந்த விஷயங்கள்லாம் நல்லா இது பண்ணி சரி செய்து கொடுக்குது. தினமும் இந்த ஆசனங்களை பாருங்கள், மகிழ்வுங்க. மற்றவங்க நீங்கள் மட்டும் மகிழாங்க, மற்றவங்களையும் மகிழ்விங்க. இப்பொழுது வர்ணனையை திரு மகதி அவர்கள் தொடர்பார்கள். திருமதி செல்வி அவர்கள்.
மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகாவை பார்த்து மகிழுங்கள். மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகாவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நன்றி.
வணக்கம்.